வணக்கம். நேற்றைக்கு முதல் நாள் புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் வட்டமேசை விவாத நிகழ்ச்சி. அதில் திமுகவின் சார்பாக ராஜீவ்காந்தியும் அதிமுகவின் சார்பாக கல்யாணசுந்தரமும் பங்கேற்றிருந்தாங்க. அதனால் பரபரப்புக்கும் சுவாரஸ்யத்துக்கும் பஞ்சம் இருக்காதுன்னு சொல்லிட்டு நானும் அந்த விவாத நிகழ்ச்சியை பார்த்தேன். அதில் அதிமுகவின் சார்பாக பங்கேற்ற கல்யாணசுந்தரம் வந்து சுற்றுச்சூழலை வந்து திமுக கெடுக்குது அப்படின்னு சாடுறாரு. உடனடியாக ராஜீவ்காந்தி எதிர்வினையாற்றுறார். என்னன்னா, சுற்றுச்சூழலை பற்றி அதிமுக பேசலாமா, சுற்றுச்சூழலுக்காக போராடிய மக்களை வந்து சுட்டு கொண்டதானே அதிமுக அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பிறகு விவாதம் வந்து சூடு பிடிக்க தொடங்கி மாறி மாறி சாடிக்கிட்டாங்க. அதாவது இந்த உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு தெய்வமும் மாறி மாறி உண்மையை சொல்லுது அப்படின்னு வடிவேல் சொல்லுவார்ல, அது மாறி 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 தங்களை அம்பலப்படுத்தி கொண்டாங்க. பார்க்குறப்ப வாத பிரதிவாதம் மாதிரி தெரியல, மாறாக ஒரு லாவணி கச்சேரியா நமக்கு பட்டுச்சு. அதுல இவர் என்ன சொல்றாருன்னா, போராடின மண்ணின் மக்களை அதிமுக அரசு சுட்டு கொன்னுச்சு அப்படின்னு ராஜீவ்காந்தி சொல்றாரு. இந்த பக்கம் கல்யாணசுந்தரம், அப்படி யார் கொன்னாங்களோ கொன்ன அதிகாரிக்கு திமுக அரசு பதவி உயர்வு கொடுத்துச்சு அப்படின்னு கல்யாணசுந்தரம் சொல்றாரு. இல்ல ராஜீவ்காந்தி சொல்றது உண்மை, கல்யாணசுந்தரம் சொல்றது உண்மை, ரெண்டு பேருமே உண்மையை சொல்றாங்க. மாறி மாறி தங்களை வெளிக்காட்டி கொள்றாங்க, அம்பலப்படுத்தி கொள்றாங்க. இதுல தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை மறுபடியும் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பா இதை பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல. திமுக அரசு வந்து சமூக நீதி அரசுங்குது, ஆனா இயற்கையாக கிடைக்க வேண்டிய நீதியை கூட திமுக அரசு பெற்றுக் கொடுக்கல. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மே இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு மண்ணின் மக்கள்ல பதினஞ்சு பேரை வந்து அரசு சுட்டுக் கொள்ளுது. அன்னைக்கு edappadi palanisamy தமிழ்நாட்டின் முதலமைச்சரா இருக்காரு, காவல்துறை அமைச்சகமும் அவர் கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அங்க நடந்து எனக்கு தெரியாதுங்க, நான் தொலைக்காட்சியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு பச்சை பொய்ய சொல்றாரு. ஒரு முதலமைச்சருக்கு தெரியாம மாநிலத்துல ஒரு பகுதியில சுட்டுக் கொள்வதற்கு, மக்களை சுட்டுக் கொள்வதற்கு உத்தரவு கொடுக்க முடியுமா? இன்னைக்கு என்கவுண்டர் நடக்குன்னா கூட முதலமைச்சருக்கு தெரியாம என்கவுண்டருக்கு உத்தரவு கொடுக்க வாய்ப்பு இல்லை. எல்லாமே தெரிஞ்சு உத்தரவு போடப்பட்டு தான் நடக்குது. அப்ப மண்ணின் மக்களை பதினஞ்சு பேரை சுட்டு கொன்னா அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை நாடு முழுக்க ஏற்படுத்தும், எவ்வளவு பெரிய அரசியல் நெருக்கடி பிறக்கும், இதெல்லாம் தெரியாதா? தெரியாம தன்னிச்சையா அதிகாரிகளும் காவல்துறையினரும் சேர்ந்து சுட்டு கொண்டாங்களா? edappadi palanisamy உத்தரவிட்டு நடந்த பச்சை படுகொலை மே இருபத்தி ரெண்டாம் தேதி மட்டும் நடக்கல, மே இருபத்தி மூணாம் தேதி நடந்துச்சு. அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அந்த அலுவலகத்தை வந்து ஆஹ், நெருப்பு வச்சுட்டாங்க, கலவரம் பண்ணிட்டாங்க, கலவர சூழலை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் துப்பாக்கி சூட்டுக்கு அனுமதி தர்றாங்க. அங்கேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டருக்கு அப்பால திரேசபுரம்னு ஒரு பகுதி, அங்க நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இல்லை, அங்க போராடல. ஆனா அங்க ஜான்சிங்கிற ஒரு அம்மாவை சுட்டு காவல்துறை கொல்லுது. ஏன்னா அந்த ஜான்சிங்கிற அம்மா அன்னைக்கு போராட்டத்துக்கு போகல, நூறாவது நாள் போராட்டத்துக்கு போகல. ஆனா இதற்கு முன்பாக அந்த போராட்ட காலத்துல மிக தீவிரமாக இயங்கிய பெண்ணு. அப்ப அவங்கள கண்காணிச்சு திட்டமிட்டு போராட்ட களத்துக்கே வராத அந்த அம்மாவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேருந்து எட்டு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய திரேசபுரத்துல வச்சு ஜான்சிங்கிற அம்மாவை வந்து காவல்துறை சுட்டு கொல்லுது. இப்படி மண்ணின் மக்களை சுட்டு கொன்னாங்க. தென்னாட்டு ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னு வர்ணிக்கிற அளவுக்கு ஒரு மனித பேரவலம். காஷ்மீர்ல எப்படி வந்து மனித உரிமைகள் காற்றில் பறக்கவிடப்பட்டு அங்கே எதேச்சாதிகார போக்கும் அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் அரச வன்முறையும் அரச பயங்கரவாதமும் கட்டவிழ்த்து விடப்பட்டதோ அதே போல கொடுமை வந்து தூத்துக்குடியில அதிமுக ஆட்சியில edappadi palanisamy அரசால நிகழ்த்தப்பட்டுச்சு. மறக்கவே முடியாது, மன்னிக்கவே முடியாது, அதை எதை கொண்டும் நியாயப்படுத்த முடியாது. முதல் செய்தி. ஆனா இன்னைக்கு திமுக அதிமுக விவாதங்கள்ல கல்யாணசுந்தரம் சொல்றப்ப என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு துப்பாக்கி சூடு நடந்துச்சு, யாரு உத்தரவு கொடுத்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அருணா ஜெகதீசன் தலைமையில ஆணையத்தை வந்து அமைச்சிச்சு edappadi palanisamy அரசுங்கிறார். அருணா ஜெகதீசன் தலைமையில ஆணையம் அமைச்சாங்க. அந்த ஆணையம் சொன்னது என்ன தெரியுமா? தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டோட ஒவ்வொரு நகர்வும் ஒவ்வொரு நகர்வும் edappadi palanisamy க்கு சொல்லப்பட்டு கொண்டே வந்தது. மக்களை திட்டமிட்டு கொன்றிருக்காங்க, இது திட்டமிடப்பட்ட பச்சை படுகொலை என்று அம்பலப்படுத்தியிருக்கிறது. அப்ப அந்த படுகொலை அரங்கேற்றியது அதிமுக அரசு, மாற்று கருத்தே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் வருது. அதே தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில வந்து அம்மையார் கனிமொழி போட்டி போடுறாங்க. அது வரைக்கும் வந்து மக்களவையில போட்டி போடாம மாநிலங்களவையில போட்டி போட்ட கனிமொழி அப்போது வந்து மக்களவையில தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில போட்டி போடுறாங்க. போட்டி போடுறப்ப கனிமொழிக்கு வாக்குற கேட்கிறப்ப திமுக காரங்க இறந்து போன தங்கை ஸ்னோலின், அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் இறந்து போன தங்கச்சி ஸ்னோலினோட உருவப்படத்தை காமிச்சு திமுக ஓட்டு போடுங்க, இந்த சாவுக்கு நீதி வேணும், திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு பரப்புரை பண்றாங்க. பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல அம்மையார் கனிமொழி வெற்றி பெறாங்க. திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவரும் கூட நாங்க விடமாட்டோம், குற்றவாளிகளை கூண்டுல ஏத்துவோங்கிறாங்க. ஆனா இன்றைக்கு வரை யாரையும் கைது பண்ணல, யாரையும் தண்டிக்கல. அந்த அருணா ஜெகதீசன் ஆணையம் வந்து பரிந்துரையை வந்து ஐயா ஸ்டாலின்ட்ட கொடுத்து ரெண்டு ஆண்டு ஆயிடுச்சு, ரெண்டு ஆண்டை கடந்துருச்சு. அதுல பரிந்துரையில குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்றாங்க. அதாவது அதிகாரிகளை வந்து இடமாற்றம் செய்யறது, இந்த காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்துறது, இல்ல வேற ஒரு ஊருக்கு வந்து தள்ளி விடுறது, இதெல்லாம் கூடாது. அவங்க மேல வழக்கு போட்டு கொலை வழக்கு போட்டு கைது பண்ணணும் அப்படிங்கிறதான் பரிந்துரை கொடுக்கப்படுது. ஆனா இன்றைக்கு வரை திமுக அரசு அதில் தொடர்புடைய யாரையும் கைது பண்ணி சிறைப்படுத்த முன்வரல. மாறாக அந்த அருணா ஜெகதீசன் ஆணையத்தால குற்றஞ்சாட்டப்பட்ட நடவடிக்கைக்கு பரிந்துரை செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை ஒருத்தர் சைலேஷ்குமார் யாதவ். அந்த சைலேஷ்குமார் யாதவுக்கு இந்த திமுக அரசு இந்த திமுக அரசு பதவி உயர்வு வழங்கியிருக்கிறது. இதுதான் அங்க கேள்வி வைக்கப்பட்டுச்சு. அதிமுக கொன்னுச்சு, திமுக கொன்றவர்களை அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன மாறுபாடு? நீங்க கொல்லலையா அப்படின்னு ராஜீவ்காந்தி பேச, அந்த பக்கம் நீங்க கொன்னவங்களுக்கு வந்து நீங்க பதவி உயர்வு வழங்கலையா அப்படின்னு கல்யாணசுந்தரம் கேட்க, மாறி மாறி பரஸ்பரம் குற்றம் சாட்டுறாங்க. ஆனா ரெண்டு பேரும் மக்களுக்கு அநீதி விளைவிச்சிருக்காங்க. இதான் உண்மை. இங்க திமுகவும் அதிமுக மாறி மாறி சண்டை போட்டுக்கும். ஆனா நிர்வாக செயல்பாட்டுல ஒரே மாதிரி இருக்கும். அதிமுக ஆட்சி இருந்தாலும் மனக்கொள்ள, திமுக ஆட்சி இருந்தாலும் மனக்கொள்ள, அதிமுக ஆட்சி இருந்தாலும் வழக்கொள்ள, திமுக ஆட்சி இருந்தாலும் வழக்கொள்ள. அதே போல எந்த கட்சி திமுகவோ அதிமுக எந்த கட்சி வந்தாலும் இங்க வந்து மது ஆறாக ஓடும். கஞ்சா, அபின், அந்த போதை பொருட்களோட புழக்கம் வந்து எந்தவித தட்டுப்பாடு இல்லாம இருக்கும். அதிமுகவோட ஆட்சி காலத்துல சாத்தான்குளத்துல ஜெயராஜ், பென்னிக்ஸ் ரெண்டு பேர் கொலை செய்யப்பட்டப்ப இதே திமுக கொந்தளித்து கிளம்பியது. கொரோனா காலத்துல போராட்டம் பண்ணாங்க. அன்னைக்கு வந்து காவல் நிலையங்கள் சாத்தான்களின் கூடமாக மாறி வருகிறது சொன்னவர் ஐயா ஸ்டாலின். இன்னைக்கும் சாத்தான்களின் கூடமா தான் காவல் நிலையங்கள் இருக்கு. இருபதுக்கும் மேற்பட்ட, மிக குறைந்தது இருபதுக்கும் மேற்பட்ட காவல் நிலைய படுகொலைகள், பதினாறு என்கவுண்டர் படுகொலைகள், பதினாறு என்கவுண்டர். அதாவது ஆந்திராவா ஆந்திரான்னு நினைக்கிறேன், ஆந்திராவில் வந்து ஒரு மருத்துவர் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அவங்க பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட இடத்துல வச்சு காவல்துறை அதிகாரிகள் குற்றவாளிகளை வந்து சுட்டு கொன்னுறாங்க. அது அன்னைக்கு பொதுமக்களால வரவேற்கப்படுது. இருந்த போதிலும் கனிமொழி சொல்றப்ப என்கவுண்டரை வந்து நம்ம நியாயப்படுத்த முடியாது, ஏற்க முடியாதுங்கிறாங்க. ஆனா திமுக ஆட்சி காலத்துல பதினாறு என்கவுண்டர் படுகொலைகள், அதே போல எண்ணற்ற காவல் நிலைய படுகொலைகள். இங்க வந்து நான் மிசா காலத்துல என்ன துன்புறுத்தினாங்க அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க. ஆனா அவர் ஆட்சி காலத்துல காவல்துறை சிறைவாசியோட கையை முறிக்குது, காலை உடைக்குது, அதே போல பல்ல பிடுங்குது. அம்பாசமுத்திரத்துல வந்து பல்வீச்சுங்கிற பல்வீச்சுங்கிற ஒரு அதிகாரி வந்து சிறைவாசியோட பல்ல பிடுங்குறாரு. ஆனா இவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது. ஆனா இந்த ஆட்சி வந்து அதிமுகவுக்கு மாற்றுமாங்க. அதிமுக எட்டு வழி சாலை திட்டத்தை கொண்டு வருது, திமுக நடைமுறைப்படுத்துது. அதே போல அதிமுக ஆட்சி காலத்துல கதிராமங்கலத்துல நெடுவாசல்ல நிலத்தை தரமாட்டோம், இது எங்கள் விவசாய நிலம், பாட்டன் பூட்டன் காலம் தொட்டு நாங்கள் வாழக்கூடிய நிலம், நிலத்தை தரமாட்டோம் அப்படின்னு போராடினாங்க. அன்னைக்கு அதிமுக அரசு அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டுச்சு. இப்ப திமுக ஆட்சி காலத்துல எட்டு வழி சாலை திட்டத்துக்கு எதிராக பரந்தூர்ல வந்து வானூர்தி நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க போராடுறாங்க. அப்படி போராடுறப்ப திமுக அரசு அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறது. என்ன மாறுபாடு? ஒரு மாறுபாடும் இல்லை.
ஒரு மாறுபாடும் இல்லை. இந்த திமுக அதிமுக பண்ணதை சொன்னோம்னா சொல்லிக்கொண்டே போகலாம், அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இல்ல மறக்க முடியாத மன்னிக்க முடியாத கொடூரம் வந்து தூத்துக்குடி படுகொலை. இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கலங்க. இன்னைக்கு வரைக்கும், இந்த நொடி வரைக்கும். இன்னைக்கு இறந்து போன தங்கச்சி ஸ்னோலினோட தாயார் வனிதா அம்மா, அவங்க வந்து தாவே கால சேர்ந்துருக்காங்க. அவங்க பல காலமா ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, மூன்று கோரிக்கைகளை. இறந்து போல இறந்து போன ஈகிகளுக்கு வந்து நினைவு மண்டபம் கட்டணும், நினைவு தூண் அமைக்கணும், அப்புறம் வந்து குற்றவாளிகளை தண்டிக்கணும், அப்புறம் இந்த ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமா மூட சட்டமேற்றணும் அப்படிங்கிறாங்க. இந்த மூன்று கோரிக்கைகள்ல ஒன்று கூட இன்னைக்கு வரைக்கும் நிவர்த்தி செய்யப்படலை. இவங்க வந்து மாநில தன்னாட்சி அப்படின்னு பேசுறாங்க. மாநில தன்னாட்சி என்னன்னா, உன்னை செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனா உங்கள்கிட்ட அதிகாரம் இல்லை, அதிகார பற்றாக்குறை, அதிகார போதாமை இருக்கு. அப்ப அந்த அதிகாரத்தை போராடி பெற்று செயல்படுத்துவதுதான் மாநில தன்னாட்சி. ஆனா இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சுடு விவகாரத்துல எவன் கொன்னானோ அவனை தண்டிப்பதற்கான அதிகாரம் திமுக அரசுகிட்ட இருக்கு. அதிகார பற்றாக்குறை, அதிகார போதாமை இல்லை, மாநில சுயாட்சிங்கிற முழக்கத்தை இந்த விவகாரத்துல வைப்பதற்கு ஒண்ணும் இல்லை. இதுல ஆளுநர் ஒப்புதல் கொடுப்பதற்கோ ஆளுநர் வந்து கிடப்பப்படுவதற்கோ ஒண்ணும் இல்லை. திமுக அரசே செய்ய முடியும். ஆனா ஏன் தண்டிக்க மறுக்கிறது, ஏன் கைது செய்ய மறுக்கிறது அப்படிங்கிறது தான் கேள்வி. அருணாச்சல ஆணையம் சொல்லுது, சுடலை கண்ணுங்கிற ஒரு காவல்துறை அதிகாரி வந்து ஒரு கூலிப்படை போல செயல்படுத்தப்பட்டான். அவன் பல முறை மக்களை நோக்கி சுட்டான். அவன் வந்து இடுப்புக்கு கீழே சுடணும் இல்ல முட்டை கீழே சுடணும்னு நினைக்கல, அவன் குறிபார்த்து கொல்லணும்னே கொன்னான் அப்படின்னு சொல்லுது. தப்பிச்சு ஓடனவனை கூட அவன் கொன்னான் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த சுடலை கண்ணு எங்க இருக்கான்னா, இன்னைக்கும் காவல்துறையில இருந்துகிட்டு அவன் மக்களோட உழைப்புல மக்களோட வரி பணத்துல சம்பளம் வாங்கி கொண்டு அவன் நிம்மதியா தான் இருக்கான், உள்ள போகல. நாம் பேசி கொண்டிருக்கிற சமயத்துல வந்து கஸ்தூரியை கைது பண்ணிட்டாங்க. கஸ்தூரியை கைது பண்றாங்க. சரி, நடவடிக்கை அப்படின்னு வச்சுக்கோ. அதாவது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஏழு ஆண்டுக்கு ஏழு ஆண்டுக்கு குறைவாக தண்டனை பெறக்கூடிய வகையில நீங்க வழக்கு போட்டிருந்தா அதுக்கு கைது தேவையில்லை, வழக்கே போதுமானது, வழக்கு அவங்க நீதிமன்றத்துல பாத்துக்கட்டும் அப்படிங்கிறாங்க. ஆனா கைது பண்றாங்க. ஏன்னா திமுக அரசு தன்னோட முனைப்பை காட்டுன்னு கைது பண்ணுது. அப்ப கஸ்தூரியை கைது பண்றீங்க நீங்க. ஆனா தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தொடர்புடைய யாரையும் ஏன் கைது பண்றது இல்லை, ஏன் கைது பண்ண மறுக்கிறீங்க? அப்ப இந்த வாரத்துல கொலையை செஞ்சது அதிமுக அரசு, கொலையாளிகளை காப்பாற்றி கொண்டிருப்பது திமுக அரசு. இதனாலதான் பெருந்தலைவர் காமராஜ் சொன்னாரு, திமுக அதிமுக ரெண்டும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு.